அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக இருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம பணவரவை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை செய்யும் போது கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் மட்டும் கிடையாது, இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த நேரமும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ரகசிய பரிகாரம் குறித்து தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மேலும் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 17ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாகவே கருதப்படுது. அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 369 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. இந்த எண்களை பயன்படுத்தி நம்ம இந்த பிரபஞ்சத்திட்ட என்ன வேணும்னு கேட்டாலும் அது உடனே வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் 3ஆம் தேதி, இங்கே 3ங்கிற நம்பர் வந்துடும். அடுத்தது 6ங்கிற எண், இது ஜூன் மாதம் 6ங்கும் போது ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது 9 அப்படிங்கிற எண், இந்த வருடமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 2 4, 4 + 5 9, இது வந்து நமக்கு கிடச்சிருது. ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் எடுத்துக்கிட்டோங்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும், ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லி நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதுபோல் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு இரவுக்குள்ளாரையாவது முடிஞ்ச அளவுக்கு குளிங்க, இல்லைன்னா உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்தது இன்றைய நாளில் ஒரு வரி மந்திரம் ஒன்று சொல்ல சொல்லியிருந்தேங்க. அதை நீங்கள் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடாம இருந்தீங்க அப்படிங்கும்போது அவசியம் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. செம்பருத்தி இலையோ வெற்றிலையோ கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். அந்த பரிகாரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைமை நம்ம ஃபாலோ பண்ணுங்கும்போது கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் தீரும். அதே போல் கோடி கணக்கில் பணம் சேரணுன்னாலும் சேரும். ஒரே கல்லில் 2 மாங்கான்னு சொல்லியிருப்பேன். அதிர்ஷ்டசாலிகள் அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட மாட்டாங்க.
நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த டைமை மிஸ் பண்ணாமல் அவசியம் அந்த பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள். இந்த நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். இப்போ நான் காலையில் ஒரு டைமிங் சொன்னேன் இல்லையா, அதாவது 1:12 1:30, அதாவது மொத்தம் 18 நிமிஷம்னு. இது பார்த்திங்கன்னா சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பணவசிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் ஏன் இந்த டைமை வந்து மென்ஷன் பண்ணி 2 வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையில் குளிகை நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குளிகை நேரங்கிறது மதியம் 12 மணியிலிருந்து 1:30க்கு இடையே வரும். இப்போது இந்த குளிகை நேரத்துக்குள்ளே தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பணவசிய நேரமும் வருது. பொதுவாகவே குளிகை நேரத்தில் நம்ம கடனை அடைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, பணம் சேருவதற்காக இருந்தாலும் சரி, ஒரு சில மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணும்போது அது அப்படி தொடர்ச்சியாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நாம் இந்த நேரத்தை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கும்போது நம்ம என்ன மனசில் நினச்சிருக்கோமோ, அதாவது கடன் தீரணும்னு நினச்சா கடன் தீரும், பணம் சேரணும்னு நினச்சா பணம் சேரும். அதுக்காக தான் வந்து இதை நான் சொல்லியிருக்கேன். இந்த டைமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கீங்க, அல்ல வட்டி வந்து அதிகமாக கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் சிக்கியிருக்கீங்க, அவங்க கடனை வந்து சீக்கிரமாக அடைச்சி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இதே நேரத்துலேயே இந்த நேரத்தில் ஒரு 10 ரூபாயோ இல்லை 1 ரூபாயோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது தனியாக ஒரு பர்ஸோ அல்லது ஒரு மொய் கவரோ, கிஃப்ட் கவர் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் வாங்கின அந்த அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் அந்த கவர் மேலே எழுதிருங்க. எழுதிட்டு நம்ம எடுத்து வச்சோம் பாருங்கள், 1 ரூபாவோ 10 ரூபாவோ, அதை வந்துட்டு இந்த டைமுக்குள்ளார நீங்கள் அந்த கவர்லேயோ பர்ஸ்லேயோ வந்து போட்டுருங்க. எக்காரணத்துக்கு ஒன்றும் இந்த காசை வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். இது நீங்கள் அப்படியே வச்சுருங்க. நீங்கள் அவங்கள நேரில் பார்த்து கடனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்போ அமையுதோ அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையில் கொஞ்சம் எடுத்துகிட்டு இதில் இருக்கிற காசை நீங்கள் சேர்த்து கொடுங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக முழு கடனும் அடைவதற்குண்டான வாய்ப்பு வந்து உங்களுக்கு அமையும். சரி, இது வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்கு. எனக்கு வந்து கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு கடன் பிரச்சனையிலையும் நான் சிக்கலை, எனக்கு வந்து பணம் சேர்ந்துச்சு அப்படின்னா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் தனியாக ஒரு பர்ஸு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பர்ஸுக்குள்ளார நீங்கள் வந்து ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த காசை வந்து நல்ல எங்களுக்கு ஒரு பண வரவு உண்டாகணும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த பர்ஸில் வந்துட்டு எடுத்து வைங்க. இதையும் வந்து நீங்கள் செலவு பண்ணாதீங்க. இதை நீங்கள் எடுத்து வைக்கிற நேரம் தொடர்ந்து நீங்கள் இந்த பர்ஸில் பணம் எடுத்து வச்சு சேர்த்துவதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். அதன் மூலமாக இந்த பர்ஸில் நீங்கள் தொடர்ந்து வந்து பணம் போட்டுகிட்டே இருப்பீங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கி பேங்க்குக்கு போகிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைங்க பேரில் புதுசாக இப்போது ஒரு பணம் வந்து போடலான்ட்டு இருக்கேன், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதையும் கூட தாராளமாக வந்துட்டு பண்ணலாம். இல்லைன்னா டெபாசிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த சமயத்தில் வந்துட்டு பண்ணலாம். இது வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளால் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறதுனால தான் நாம் இப்போ என்ன பண்ணுறோன்னா தனியாக ஒரு பர்ஸில் வந்து எடுத்து வைக்கிறோம். சரி, எங்ககிட்ட இப்படி தனியாக பர்ஸெல்லாம் இல்லை அப்படின்னா பேப்பர் இருக்குது பாருங்கள். ஒரு பேப்பர் வந்து நல்லா நம்ம சின்ன வயசில் மணி பர்ஸ் மாதிரி செஞ்சு விளாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க. இல்லைன்னா 4 பக்கமும் கம்மு போட்டு ஒட்டி அது ஒரு கவர் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வந்து சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் வந்து இன்றைக்கி பணம் போட்டு வைங்க. இல்லைனா வீட்டில் உண்டியல் இருந்துச்சு அப்படின்னா அந்த உண்டியலில் கூட நீங்கள் அந்த 10 ரூபாயோ 20 ரூபாயோ வந்து இன்றைக்கி நீங்கள் போட்டு வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா வார வாரம் இந்த செவ்வாய்க்கிழமை குளிகை நேரங்கிறது வரும், வராதுன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி நமக்கு இந்த 369 போர்ட்டலும் வந்து இருக்குது. அதே போல் இன்றைக்கி இந்த பணவசிய நேரம் வந்து நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே இந்த நேரத்தில் நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் வந்து நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த டைமிங்கை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஒரு புதுசாக பணம் சேர்த்துறோம் இல்லை எடுத்து வைக்கிறோம், குழந்தைங்க பேரில் ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது பல மடங்கு வந்து நமக்கு பெருகும். திரும்ப இதே போல் ஒரு அமைப்பு நமக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சிரமம். நாம் ஏன் அவ்வளவு வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கணும்? நான் சொல்கிறது ஒரு சின்ன விஷயந்தான். நான் ஜஸ்ட்டு ஒரு கவரோ பர்ஸோ எடுக்கிறோம். நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளார நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கணும்னு முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு அதை வந்து நம்ம பர்ஸில் போட்டு வைக்கிறோம். இவ்வளோ தான் நம்ம பண்ண போகிறோம். அதே போல் கடன் வாங்கி இருக்கிறவங்க கடன் தீரணும்னு ஒரு கவரில் எழுதி வச்சுட்டு அல்லது ஒரு பேப்பரில் எழுதி அதை பர்ஸில் வச்சு அந்த பர்ஸுக்குள்ளார அவங்க பேரை சொல்லி ஒரு காசு போட்டு வைக்கிறோம். இதுதான் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு கடனும் இருக்குது பணமும் சேரணுன்னா நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.